அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய கிருபையினால் துல்ஹஜ்ஜுடைய மாதம் ஆரம்பித்துள்ளது. இந்த மாதத்துடைய சிறப்புகள் எண்ணற்ற சிறப்புகள் இருந்தாலும் ஹதீஸிலே நாம் பார்க்குகிற பொழுது குர்பானி கடமையாக்கப்பட்டது. அந்த குர்பானியை நாம் கொடுக்குகிற நன்மைகள் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ஹியா என்றால் என்ன என்று நபி அவர்களிடம் சஹாபாக்கள் கேட்டார்கள். இது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழிமுறை என்று சொன்னார்கள். மீண்டும் சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், இதில் எங்களுக்கு என்ன நன்மை இருக்கிறது என்று கேட்டார்கள். குர்பானி கொடுப்பதும் பிராணியின் ஒவ்வொரு முடிக்கும் நன்மை கிடைக்கும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். ஈதுல் அல்ஹாவுடைய நாளில் மனிதன் செய்கின்ற நற்செயல்களில் இறைவனுக்கு மிக விருப்பமானது குர்பானி கொடுக்குகிற அமலாகும் என்று நபி அவர்கள் கூறி, நிச்சயமாக குர்பானி அதன் முடிகள், கால் குழம்புகள் கயாம நாளில் குர்பானி கொடுத்தவரை தேடி வருகிறது. அதன் இரத்தம் பூமியில் விழுவதற்கு முன்னால் அல்லாஹுவை அடைந்து விடுகிறது என்று நபி அவர்கள் கூறினார்கள். இன்னும் சொன்னார்கள், குர்பானி கொடுக்குகிற பிராணிகள் ஒவ்வொரு ரோமத்திற்கு பகரமாக ஒரு நன்மையை அல்லாஹு தருகிறான். ஆக ஒரு மனிதன் குர்பானி கொடுக்கும் நாளில் எவ்வளவுதான் மிக முக்கியமான அமல் செய்தாலும் அந்த அமலை காட்டிலும் மிக சிறப்பானது, அல்லாஹ்க்கு விருப்பமானது குர்பானி கொடுக்குகிற அந்த அமலாகும். எப்படி ஒரு மாணவன் தேர்வு எழுதுகிற மாணவன் தமக்கு கிடைக்கிற நேரத்தில் எத்தனை சரியான பதில்கள் எழுத முடியுமோ அத்தனை பதில்களையும் எழுத முயற்சி செய்வார். அதுபோல குர்பானி கொடுப்பதின் நன்மைகளை ஆய்வு செய்து அதன் நன்மைகளின் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள முயற்சிக்க வேண்டும். அரபி வாசகத்தில் சொல்லப்படும் கரப, இன்னும் சில இடத்துல கரிப, கரிப என்று சொல்லுகின்ற அந்த சொல்லிலிருந்து வந்ததுதான் குர்பான். குர்பான் என்ற அந்த அரபி வார்த்தைக்கு நெருங்குதல், நெருக்கத்தை பெறுதல் என்று அர்த்தமாகும். ஈதுல் அல்ஹா என்று இது ஈதுடைய நாளுக்கு நாம் பெயர் சொல்வோம். அந்த பெயர் வரக்கு காரணம், லுஹாவுடைய நேரத்தில் நாம் இந்த அமலை செய்வதனால் அல்லாஹ் இந்த ஈதுல் அல்ஹாவென்றும் இதற்கு நாம் பெயர் சொல்வோம் இந்த ஈதுடைய நாளுக்கு. காரணம், லுஹாவுடைய நேரத்தில், முற்பகல் நேரத்தில் பெரும்பாலும் குர்பானி பிராணியை அறுத்து பலியிடுவதனால் இதற்கு உலுகியா என்றும் பெயர் வந்துள்ளது.
இந்த குர்பானி தக்குவாவை நமக்கு கற்றுத்தருகிறது. குரானில் அல்லாஹ் சொல்வான், நீங்கள் தருகிற இந்த குர்பானியுடைய இறைச்சியோ இரத்தமோ அல்லாஹுவை அடைவதில்லை, மாறாக உங்களுடைய இறை எச்சம்தான் அல்லாஹுவை அடைகிறது என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். எனவே குர்பானி என்ற இந்த முக்கியமான அமலை நாம் தொடர்ச்சியாக செய்ய முயற்சிக்க வேண்டும். இந்த இறைச்சியை நம்முடைய சுற்றி உள்ள ஏழைகளுக்கு, தேவை உள்ளவர்களுக்கு, குறிப்பாக எத்தனையோ வெளியூரிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்து வந்து வேலை செய்கிற வெளி மாநிலத்தவர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கும் இந்த குர்பானி இறைச்சியை கொடுக்கலாம். இன்னும் முக்கியமாக முஸ்லீம் அல்லாத மக்களுக்கும் இந்த இறைச்சியை நாம் கொடுப்பதினால் அவர்களுக்கும் நமக்கு மத்தியில் ஒரு நல்ல இணக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் குர்பானி கொடுப்பதை அல்லாஹ் கபூல் செய்வானாக. தொடர்ச்சியாக நாம் குர்பானி கொடுப்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு செய்வானாக.